நீங்க தவ வாழ்க்கை உள்ள வரணும் தான் ட்ரைன் பண்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், சும்மா பட்டையை போட்டுட்டு மாலையை போட்டுட்டு சாயந்தர டைம்ல ஒரு சாமியே சரணம் ஐயப்பான்னு. ஐயப்பனே வந்து தவம் பண்றதுக்காக தான் ராஜ பதவியை விட்டுட்டு காட்டுக்கு போய் உட்காந்துருக்காரு. ஐயப்பனை அவங்க பார்க்கும்போது அந்த ஐயப்பனோட அவங்கள பார்க்கக்கூடிய அந்த நிலையே வேற மாதிரி வந்தது. நீங்க தவ வாழ்க்கை உள்ள வந்தவங்க நீங்க அங்க போனீங்கன்னா அவர் வந்து அங்க வந்து ஜீவ சமாதியா இருக்காரு ஐயப்பனை. நீங்க அங்க போனீங்கன்னா.
VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Gnana guru Siva சார் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம சேனல்ல பேச போறோம். என்னென்ன விஷயங்கள் பேசலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சார்? இப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சுவாமிக்கு வந்து முதல்ல மாலை போடும்போது நிறைய பேருக்கு வந்து திக்கு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க. ஐயோ இப்படி பண்ணணுமா, இந்த மாதிரி விரத முறைகள் எடுக்கணுமா, திடீர்னு தவறுதலா ஏதாவது நடந்துட்டா கூட இதனாலதான் எனக்கு இப்படி நடந்துருச்சோ அப்படின்னு ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ இந்த கன்னி சாமிகள் பத்தியும் அவர்களுடைய விரத முறைகள் பத்தியும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இப்போ கன்னிசாமிகளை வந்து நிறைய குருசாமிகள் வந்து இப்போ நல்ல முறையில தான் வழி நடத்துறாங்க. முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பயமூர்த்தியை வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க பேச்சு தான் அவங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பூசா விதி அப்படின்றது வந்து கன்னிசாமி குருசாமி எல்லாருக்குமே ஒரே விதி தான். ஐயப்பன் வந்து எல்லாருக்கும் சமமானவர். நம்ம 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 மொத வருஷம் நம்ம மாலை போட்டுட்டு போகணும் அப்படின்னாவே ஐயப்பன் நம்மளை கூப்பிடுறாருன்னு அர்த்தம். வருடா வருடம் நம்மளை வந்து அவர் அழைச்சிட்டே இருக்காரு அப்படின்னா வருடா வருடம் நமக்கு நற்பலன்களை கொடுத்துட்டே இருக்காரு. நம்ம வாழ்க்கையில மேன்மேலும் வளர்ந்துட்டே இருப்போம். ஆனா எவ்வளவோ காசு இருந்தாலும் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, கரெக்டாக மலைக்கு போகிற அன்னைக்கு என் கையில காசே இல்லைங்க, கடன் வாங்கிட்டு தான் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னும் நம்மளுடைய கர்மாவை வந்து இறைவன் வந்து கழிச்சுட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம கர்ம பலன் எப்போ அவர் கழிச்சு முடிக்கிறாரோ அப்போ நம்ம பொருளாதார ரீதியாகவும் வளர்ந்துட்டு இருப்போம், வாழ்க்கையிலையும் வளர்ந்துட்டு இருப்போம், எல்லா வகையிலையுமே நம்ம ஒரு ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து நம்ம போயிட்டு இருப்போம். கன்னிசாமிகள் வந்து விரதமே ஒன்றும் இல்லை, நீங்கள் காலை மாலை இரு வேளை வந்து குளிப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க. சதா காலமும் இந்த 48 நாட்கள் வந்து பயன்படுத்த வேண்டிய ஒரு நாட்களாக சொன்னேன். முதல்ல என்ன சொன்னேன்னா, இது வந்து தவம் பண்ணக்கூடிய ஒரு நாட்கள்.
ஆமா.
இவரே வந்து ஐயப்பனே வந்து தவம் பண்றதுக்காக தான் ராஜ பதவியை விட்டுட்டு காட்டுக்கு போய் உட்காந்துருக்காரு. நம்மளை வந்து குறைஞ்சபட்சம் இந்த 48 நாட்கள் தவம் பண்ண சொல்லியிருக்காரு. நம்ம என்ன பண்ணலாம், அட்லீஸ்ட் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னும் போது கூட நீங்கள் மாலை போட்டு உங்களுக்கான இது டைம், இது இந்த டைம்ல நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடாத இருப்பீங்க. பிற எந்த பெண்களோடையும் எந்த தொடர்புமே இல்லாத நம்ம வந்து இருப்போம். அது இல்லாமல் வந்து உணவு கட்டுப்பாடு இருக்குது, ஒழுக்க கட்டுப்பாடு இருக்குது, நித்திய பூஜைகள் 2 வேளை செய்யறதுக்கான டைம் வந்து நமக்கு அதுக்காக ஒதுக்குறீங்க. டெய்லி வந்து காலை மாலைன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஒதுக்குறீங்க. இந்த நேரங்களில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவருடைய மந்திர முறைகளை வந்து முறையாக அவர் எப்படி 108 முறைகளை வந்து அர்ச்சனை முறைகளை சொல்லியிருக்காங்களோ அந்த அர்ச்சனை முறைகளையும் ப்ளஸ் அவரே வந்து கவச முறைகள் வந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. ஐயப்பனுடைய கவச முறைகள், அந்த கவசங்களை வந்து பாராயணம் பண்ணுறது, இல்லை அவர் சம்பந்தமான பஜனைகள் வந்து செய்யறது, சதா காலம் அவருடைய சிந்தனையிலேயே இருக்கிறது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு யோக முறையை வந்து கற்றுக்கிறது, ராஜயோகமோ வாசி யோகமோ. வாசி யோகம் வந்து இவரே ஐயப்பனே வந்து கொடுக்குற, ஏன்னா சின்முத்திரதாரி ஐயப்பனே வந்து வந்து சின்முத்திரையோடு தான் இருப்பார். அப்போ வாசி வந்து அவர் வந்து பழகுறாரு உட்காந்துட்டு.
அப்ப வாசி வந்து அவர் பண்ணிட்டே இருக்கிறாரு. மூலாதாரத்திலிருந்து அவர் துரியாதீதம் தாண்டி அவர் வந்து எந்த எந்த மண்டலத்துக்கு எந்த லோகத்துல வந்து தவம் பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியல. அவரே தவம் பண்ணிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த காலை நேரங்கள்லையும் மாலை நேரங்கள்லையும் ஏதாவது ஒரு தவத்தை வந்து நம்ம வந்து பின்பற்றலாம். இந்த 48 நாட்கள் தவம் பிராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது அப்படியே பழக்கமாயிடும். இப்போ பூஜை அப்படின்றது கூட உக்காரணும், எல்லாமே நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதி வந்து இருக்கு. ஆனால் தவன்றது விதியே இல்லை. நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டினியூவா நீங்க வந்து செஞ்சுட்டே இருப்பீங்க. அதுக்காக தான் நம்மளை ட்ரைனிங் பண்றாரு. ஃபர்ஸ்ட் பேசிக்ல நீங்க தவ வாழ்க்கையுள்ள வரணும் தான் ட்ரைன் பண்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், சும்மா பட்டையை போட்டுட்டு கருப்பு வேட்டி கட்டிட்டு மாலையை போட்டுட்டு சாயந்தர டைம்ல ஒரு சாமியே சரணம் ஐயப்பான்னு ஒரு 2 முறை சொல்லிட்டு வந்துடுறோம்.
ம்.
நீங்க சரணமே வந்து 108 108ன்னு சொல்லிட்டு அந்த கவச பாராயணத்தை ஒழுங்கா வந்து பாராயணம் பண்ணாவே நமக்கு தானாவே வந்து தவ வாழ்க்கை உள்ள நம்ம வந்து ஈடுபட ஆரம்பிச்சிடும். கன்னிசாமிகள் வந்து கண்டிப்பா இதை வந்து கடைபிடிக்கணும். கடைபிடிச்சா அவங்க லைஃப் வந்து வேற மாதிரி வந்து மாறிடும். ஐயப்பனை அவங்க பார்க்கும்போது அந்த ஐயப்பனோட அவங்கள பார்க்கக்கூடிய அந்த நிலையே வேற மாதிரி வந்து இருக்கும்.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அதாவது மலைக்கு ஏறும்போது கூட காசு இல்ல, கடன் வாங்கி தான் போனேன். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வருது. அப்படி இருந்தும் அந்த மாதிரி ஒரு தரிசனம் வேணுமா? அது
கண்டிப்பா நீங்க என்னன்னா, அதாவது பணத்தோடைய கஷ்டத்தை நம்ம வந்து யோசிக்கிறோம்.
ம்.
நீங்க ஒவ்வொரு முறை சபரிமலை நான் போகும்போது என்னோட சொந்த அனுபவத்துல சொல்றேன். ஒவ்வொரு முறை நான் மலைக்கு போயிட்டு வரும்போதும், சின்ன வயசுலேருந்து போறேன், ரொம்ப சின்ன வயசுலேருந்து போறேன். நான் போயிட்டு இருக்கும்போதெல்லாம் எனக்கு வந்து அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒரு கருத்து தெரிஞ்சு நம்மளோட உழைப்புல நானா வந்து போகும்போதெல்லாம் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நம்மளால இப்போ எல்லாமே செஞ்சுக்க முடியும் அப்படின்ற அந்த கர்வம் இருக்கும்போது காசு பணம் வந்துச்சு, நான் எந்த கோயிலுக்கு போனாலும் காசு கொடுத்துட்டு என்னால் போய் சாமி பார்க்க முடியும், ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், அதனால நான் ஈஸியாக போய் சாமி தரிசனம் பண்ணிடுறேன். அந்த சூழ்நிலையில நீங்கள் அந்த மலைக்கு போகும்போது கூட அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவரான போய் நின்று இந்த 5 நிமிஷம் பார்க்கறதுக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வரணுமா அப்படின்னு நான் இப்போ கேட்டு வந்தேன்னா, அடுத்த வருஷம் உன்னை யார் பார்க்க வர்றது போதும், நான் உனக்கு அங்கேயே சிலை செஞ்சு வச்சுட்டேன், நான் இங்கேயே பூஜை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வருவேன்.
ம்.
ஆனால் அடுத்த வருஷம் டான் போயிட்டு வந்துடுவேன். ஒரு முறை 2 முறை இல்லை, நான் மாசம் மாசமே போவேன் ஐயப்பனை பார்க்கறதுக்கு. ஏன்னா என்னை கூப்பிட்டுன்னே இருப்பான் அவன்.
ம்.
எனக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் நான் அவனை பார்த்தேன்னா எனக்கு சரியாயிடும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். நீங்க தவ வாழ்க்கை உள்ள வந்தவங்க நீங்க அங்க போனீங்கன்னா அவர் வந்து அங்க வந்து ஜீவ சமாதியா இருக்காரு ஐயப்பனு, அங்க வந்து தவம் பண்றாரு. நீங்க அங்க போனீங்கன்னா நான் வெறும் விக்கிரகமா மட்டும் அவர் வந்து பார்க்கல, அவர் உள்ள வந்து உயிரோட்டமா இருக்கிறாரு.
ம்.
அங்க போய் உட்காந்து சும்மா கண்ணை மூடி நீங்க ஏதாவது ஒரு தவம் தெரியும் உங்களுக்கு, ஏதோ ஒரு தவம் தெரியும்னு சொல்லிட்டு நீங்க அந்த தவத்தை பண்ணீங்கன்னா உடனே காட்சி கொடுப்பாரு. அவ்வளோ அருள் கடாட்சத்தை வந்து கொடுப்பாரு.
ம்.
இந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு அங்க ஒரு கஷ்டமா தெரியாது.
ம்.
நீங்க இப்ப அந்த அந்த ஒரு 5 நாட்கள் நம்ம போயிட்டு வரக்கூடிய அந்த 2 நாட்களோ 3 நாட்கள் 5 நாட்கள் கஷ்டப்படுத்துறாரு பாருங்க.
ம்.
இப்ப நீங்க அது காசு கடன் வாங்குனீங்கல்ல, அதை விட பல ஆயிரம் மடங்கு நமக்கு இங்க கொடுத்துட்டு அடுத்த வருஷத்துல.
ம். ம்.
நீங்க வாங்க கடன் வாங்கிட்டு போனீங்கல்ல, அதுல லட்சம் மடங்கு நீங்க சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா அடுத்த முறை அதே துயரத்தை நம்ம கொடுக்குறாருன்னு கர்மாவை கழிக்கிறாரு. திருப்பி வந்தவொடனே கொடுக்குறாருல்ல, எவ்வளவு வேணாலும் நம்ம எடுத்துக்கிறோம்ல, இதெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார்.
ம். ம்.
கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். நீங்க போனவங்களுக்கு தான் தெரியும் அந்த பலன் வந்து.
பலன். ஓகே. இந்த பலன்கள் வந்து வெறும் ஆண் மக்கள் மட்டும்தான் அனுபவிக்கிறாங்க. பெண்கள் பாத்தீங்கன்னா இன்னமும் ஒதுக்கி வைக்க தான் படுறாங்க. சோ இத பத்தின தெளிவா சொல்லுங்க.
அதாவது ஐயப்பன் வந்து ஒதுக்கி வைக்க சொல்லலை. அதாவது என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கணும்.
என்ன, நான் வந்து இப்போ ஒரு தனியாக ஒரு கோவில் கட்டுறேன். என் கோவில் உள்ள நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி விரதங்கள் இருந்துட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் வச்சிங்களா. நீங்க அப்படி இருந்தால் தான் நான் உள்ள அலோவ் பண்ணுவேன். சரி, நான் ஒரு கோயில் வச்சிருக்கேன்.
ஆமா.
நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், 11 நாள் விரதம் இருக்கணும், கையில காப்பு கட்டணும், நான் சொல்ற துணி தான் போடணும், நான் சொல்ற மாதிரி விரதம் இருந்துட்டு கோயில் உள்ள வர சொல்றேன். நீங்க அந்த மாதிரி ட்ரெஸ் போடல, கையில காப்பு கட்டல, எதுவும் பண்ணல, கோயிலாண்டா வரீங்க, நான் உள்ள விடுவேனா? இல்லை, இந்த மாதிரி இப்போ 11 நாள் இருந்துட்டு வாப்பான்னு சொல்லுவேன். நான் இருந்தேன்னா. இப்போ நான் அங்கே இருக்கேன். ஆனால் அவரு இப்போ அவருடைய என்னன்னா, அவருடைய ஆற்றல் வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு கருத்தை முன் வச்சுட்டு போறாரு. என்னன்னா, அதாவது குழந்தை பருவத்திலிருந்து அவங்க வந்து பீரியட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அந்த டைம்ல அந்த உதிர வாடை இருக்கும். அங்கே வந்து சிறுத்தை, புலி, கரடி, சிங்கம்னு சொல்லிட்டு நிறைய மிருகங்கள் வாழ்ந்த ஒரு காடு. அப்போ என்னை பார்க்க வராங்க அப்படின்னா அதனால அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க, அந்த வாசனைனால பாதிக்கப்படுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, தவம் பண்ண போறாரு அவர். ஒன்னே ஒன்று தான், சிம்பிளான இதுதான். அவர் வந்து தவம் பண்ண போறாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் தவம் பண்ண போறேன், தவம் பண்ண தகுதி உடைய ஆட்கள் வாங்கன்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப தவம் பண்ண தகுதி உடைய ஆட்கள் வந்து அங்க போறாங்க, அவ்வளவுதான். அவருடைய தவ வாழ்க்கைக்கு என்ன தகுதிகள்னு சொல்லிட்டு வைக்கிறாரு அப்படின்னா, ஒண்ணு, குழந்தை பருவத்திலேயே அங்க கூட வந்துருங்க, வந்துட்டு தவத்தை வந்து கத்துக்குங்க. இல்லைன்னா வயசான பிறகு வாங்கன்றார் பெண்களை. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல ஒண்ணும் இல்லைல்ல. நான் என்ன சொல்றேன், ஒரு சிம்பிளான இதுதான். என்ன சொல்றாரு அவர் வந்து ஒரு விதி வச்சிருக்காரு. நான் வந்து தவம் பண்ண போறேன், நான் வந்து ஒரு யோகத்தை வந்து பின்பற்றேன். அந்த யோகம் வந்து ஒண்ணு குழந்தை பருவத்திலே கத்துக்கணும், இல்லைன்னா வயசானா கத்துக்கணும் பெண்கள். ஆண்கள் வந்து எப்போ வேணாலும் கத்துக்கலாம், நீங்க வந்து கத்துக்குங்கன்னு சொல்றாரு, அவ்வளவுதான். அதனால அந்த பருவத்துல போயிட்டு நீங்க கத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. கண்டி உங்களை வந்து வர வேணான்னே சொல்லலை. எவ்வளோ குழந்தை பருவத்துல இப்ப கூட போய் பாருங்க, கன்னிசாமிங்க எவ்வளவு பேர் போவாங்க தெரியுமா? லட்சக்கணக்கில் குழந்தைங்க போகும். அதே மாதிரி லட்சக்கணக்கில் வயதான 50 வயசு மேல இருக்கிற லட்சக்கணக்கில் போயிட்டு இருக்காங்க. சாமி போய் தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சின்ன கான்செப்ட், அதை புரிஞ்சுக்கல, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
நன்றி.
நன்றி.